Sathyabama Institute of Science and Technology, Chennai.
2024 நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை பரபரப்புக்கு மத்தியில் நடிகர் சரத்குமார் யாரும் எதிர்பாராத வகையில் திடீரென தனது அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவோடு இணைத்திருக்கிறார். அதன் பின்னணியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திரையுலகில் சுப்ரீம் ஸ்டாராக ஜொலித்த சரத்குமார் சம அளவு மக்கள் பணியிலும் கவனம் செலுத்தியவர். ரசிகர்கள் மூலம் நற்பணிகளை செய்ய தொடங்கியவர் திமுகவில் இணைந்து அரசியல் கள ஆட்டத்தை தொடங்கினார். 1996ஆம் ஆண்டு திமுகவில் தன்னை ஐக்கியமாக்கிக் கொண்டவர் 1998 நாடாளுமன்ற தேர்தலில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். தேர்தலில் அதிமுக வேட்பாளர் கடம்பூர் ஆர். ஜனார்தனனுக்கு எதிராக திமுக வேட்பாளராக களம் கண்டார். தேர்தலில் தோல்வியை தழுவிய சரத்குமார் தொடர்ந்து கட்சி பணிகளில் கவனம் செலுத்தினார். அவரை 2001ஆம் ஆண்டு மாநிலங்களவை எம்பியாக்கியது திமுக. தொடர்ந்து திமுகவுக்காக பிரச்சாரம் செய்த சரத்குமார் 2006ஆம் ஆண்டு திமுகவிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். பின்னர் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டவர் அப்போது நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் இரட்டை இலைக்காக பிரச்சாரம் செய்தார். தேர்தலில் அதிமுக தோல்வியை தழுவியது. இதையடுத்து அதிமுகவை விட்டு விலகினார் சரத்குமார். தொடர்ந்து அவரது தலைமையில் 2007ஆம் ஆண்டு உதயமானது அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி. அப்துல் கலாம், காமராஜ் ஆகியோரின் சிந்தனைகளை தனது கட்சி முன்னெடுக்கும் என்ற கொள்கையோடு அரசியல் களத்தில் தனியாக களம் கண்டார். 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு கைகோர்த்தவர் 2011 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றார். கூட்டணியில் சமகவுக்கு தென்காசி, நாங்குநேரி தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. 2 தொகுதியிலும் வெற்றி. தென்காசி தொகுதியில் வென்று MLA ஆனார் சரத்குமார். 2016 தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றது சமக. திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்ட அனிதா ராதாகிருஷ்ணனிடம் தோல்வியை தழுவ நேரிட்டது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்வேன் என்றார். 2021 சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் தலைமையிலான கூட்டணியில் களம் கண்ட சமக தோல்வியை தழுவியது. இதன் தொடர்ச்சியாக அரசியலில் தனது பயணம் தொடரும் என்றவர் சமத்துவ மக்கள் கட்சி வரும் தேர்தலில் தனித்து போட்டியிடும் என கூறி வந்தார். 2024 நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க சமக பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை என்ற பேச்சும் அரசியல் வட்டாரத்தில் அடிபட்டது. கூட்டணியில் சமக எத்தனை இடங்களில் போட்டியிடப் போகிறது என்ற எதிர்பார்ப்புக்கு மத்தியில் திடீர் திருப்பமாக சமகவை பாஜகவோடு இணைப்பதாக அறிவித்தார் சரத்குமார். இந்த முடிவுக்கான காரணத்தையும் பகிர்ந்து கொண்ட சரத்குமார், இது சமத்துவ மக்கள் கட்சியின் முடிவு அல்ல, நாட்டின் வளர்ச்சிக்கான முடிவு என்றார்.
நம் வலிமையெல்லாம் ஏன் ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது. அந்த நேரத்தில் என் மனைவியை எழுப்பி என்னங்க ஆச்சுன்னாங்க. இல்லை, இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். சொன்னாங்க, நீங்க எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நான் உங்களோட உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்னார். பாரதிய ஜனதா கட்சியுடன் தான் இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் சொன்ன நாங்கள் இன்று பெருமையுடன் கூறுகிறேன், இது ஒரு சிறந்த வழி. மக்கள் பணியில் நாம் தொடர்கிறோம். இந்த பயணம் சமத்துவ மக்கள் கட்சியின் முடிவல்ல, இது மக்களுக்காக நம்ம எடுக்கப்பட்ட முயற்சி, நாளைய எழுச்சிக்காக எடுக்கப்பட்ட முடிவு என்று சொல்கிறேன். இது ஒரு தொடக்கம், எழுச்சியின் தொடக்கம், நம் நாட்டின் எழுச்சியின் தொடக்கம். ஆக நமது இயக்கம் மீண்டும் அடுத்த தேர்தலை சந்தித்து தொடர்ந்து தேர்தலை சந்தித்துக் கொண்டே போவதற்கு பதிலாக ஏன் நமது சக்தியை மற்றொரு சக்தியுடன் இணைத்து செயல்பட்டால் என்ன என்ற எண்ணம் எனக்கு வந்ததன் அடிப்படையில் தான் இன்று உங்களையெல்லாம் சந்தித்து உங்களின் பேர் ஆதரவை பெற்ற பிறகுதான் அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
30 ஆண்டுகால நீண்ட அரசியல் பயண வரலாற்றில் திமுக, அதிமுக தனி கட்சி வரிசையில் தனி ரூட்டாக தேசிய கட்சியில் தனது இன்னிங்ஸை தொடங்கியிருக்கிறார் supreme star Sarathkumar.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.